வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் விஸ்வநாதன் சொல்கிறாரு, அவன் என் பையன் இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியாதுடா, எப்படி நடந்தா எனக்கு தெரியல, என்னை நம்புடான்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. போதும்டா நீ பேசுனதெல்லாம் போதும், நானும் உன்னை நம்பி தான்டா இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. நான் வேணா என்னோடய பிஸ்னஸ் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டேன், நான் உனக்கு போட்டியாக இருக்கிறேன்னு தானே நீ என்னை பழி வாங்கிட்ட, என் பொண்ணோட வாழ்க்கையை பழி வாங்கிட்டுடா, இது என்னால் முடியலடா, அதனால் உன் பையனை வர சொல்கிற, திரும்ப வர வச்சு நீ என் பொண்ணோட கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறான்ட்டு அவர் காலில் விழ போகிறாரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. ஏடா அப்படி பேசிக்கிட்டு இருக்க, நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது, நான் என்ன அவனை கூட்டிகிட்டு போய்ட்டு ஒழிக்க வச்ச மாதிரியும் நீ அவனை கூட்டிகிட்டு வந்து தாலி கட்ட சொல்கிறியாடா, என்னை நம்புடான்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்ததும் பல்லவி வந்துட்டு தடுக்கிறாங்க. ஏன்ப்பா நீங்கள் மற்றவங்க காலெல்லாம் போய் விழுறீங்க, எனக்கு கல்யாணம் நடக்கலனாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் எனக்கு வேணாப்பா, அவன் வந்து தாலி கட்டினா மட்டும் நான் சந்தோஷமாக வாழ்ந்துட முடியுமா, அதனால் இது வேணாப்பா, நீங்கள் மற்றவங்க காலெல்லாம் விழக்கூடாதுன்னு சொல்லும்போது எனக்கு வேறு வழி தெரியலம்மா, இப்போ உன்னோட கல்யாணம் நடக்கணும்னுட்டு. அப்போ பல்லவி சொல்கிறாங்க, எப்பயாவது நீங்கள் ஃப்ரெண்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதுக்கு மேலே இவங்களை நான் சும்மா விட மாட்டேன், இவங்க இந்த மாதிரி பண்ணதுக்கு உங்களோட சேர்த்து என்ன பழி வாங்குறதுக்காக இவங்களை கோர்ட்டு வாசலில் நிற்க வைக்கிறேன், இவங்களாம் நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இவங்களை நான் கோர்ட்டுக்கு இழுக்கிறேன், கோர்ட்டுக்கு வீட்டுக்கு அலையிட்டோன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அர்ஜுனுக்கு கோவம் வந்துடுது. பல்லவி ஜாஸ்தி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போகிறாங்க. அதை பார்த்ததும் அர்ஜுனுக்கு கோவம் வருது. நாங்கள் நினச்சிருந்தாக்கா நீங்கள் தான் இந்நேரம் ஜெயிலில் கம்மி என்ன எடுத்துருந்துருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டது அவங்க ஷாக்காகிறாங்க. நாங்கள் எதுக்காக என்னன்னோ நாங்கள் தான் அவங்கள என்ன வைப்போம் சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நாங்கள் டெண்டர் எடுக்க போன இடத்துல நீங்கள் தான் எங்களோட ஃபைலில் பணம் வச்சுருந்தீங்க நல்லாவே தெரியும்ட்டு. அதை கேட்டது அவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நீ இவ்வளோ தூரம் நடந்திருக்குது, என் தம்பி ஏதோ பண்ணி வச்சுட்டா எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்கிறோம், அதை நம்பாமல் நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருந்தேன் என்ன அர்த்தம்ன்ட்டு. ஆமாம் நீங்கள் வேணும்னே எங்களை பழி வாங்கிட்டீங்க சொல்கிறாங்க. ஆமாம் நாங்கள் அந்த டெண்டரில் பணம் வச்சுன்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாங்க. அதில் அவங்க அப்பா வந்துட்டு குறுக்க தடுக்கிறாரு. ஏன்டா நீ அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவங்க பக்கம் கஷ்டம் இழப்பு இருக்குதுன்ட்டு, நாமளுக்கு அந்த மாதிரி தானேப்பா, நாம் என்ன பண்ணோம், அவன் பண்ணிட்டு போனானாக்கா அதெல்லாம் நமக்கு தெரியலன்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்னாக்கா என்ன பார்த்தன்ட்டு, அவங்க பக்கம் நியாயம் இருக்குதுன்னு நம்ம பக்கம் மட்டும் நியாயம் இல்லையா, நாம் கூட தான் இவங்க பண்ண விஷயத்தெல்லாம் மற்றவங்ககிட்ட சொல்லணும் போது சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், அதை உங்களால் நிரூபிக்க முடியுமான்னு சொல்கிறாங்க. இவங்க இவர் சொல்கிறாரு, போதுமா இதுக்கு மேலே என்ன எந்த பிரச்சனையும் வேணாம், நானும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோமா, என்னோடய வாழ்க்கையை சேர்த்து உன்னோட வாழ்க்கையை நான் நாசம் பண்ணிட்டேன், இவனை நம்பி இந்த இடத்துல இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, கிளம்புமா போகலான்ட்டு. பல்லவியோட அப்பா அழுதுகிட்டே சொல்கிறாரு, சரிப்பா கிளம்ப போகலான்ட்டு. அப்போ என்னை நம்புடா, அது நடந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்ட்டு விஸ்வநாதன் திரும்ப கேட்குறாரு. போதுண்டா, இதுக்கு மேலே உன்னோட நம்புறதுக்கு தயார் இல்லை, பிஸ்னஸில் நீ எத்தனையோ எனக்கு பாடம் கற்று கொடுத்துருக்க, அதெல்லாம் சரியாக வச்சு என்னை பழி வாங்கிட்டேடான்ட்டு இவங்க கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்ததும் பார்வதி வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு மருமகளாக வரணும்னு தானே எங்கள் மாமா உங்களுக்கு வாக்கு கொடுத்தாருன்ட்டு அவங்க வந்துட்டு கண்ணனை இழுத்துட்டு வராங்க. எங்கள் வீட்டு கடைசி பையன், எங்கள் மாமாவோட கடைசி பையன் கண்ணன், இவனுக்கு பல்லவிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமான்ட்டு கேட்குறாங்க. அதை பார்த்ததும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ பல்லவி கண்ணன் என்னென்ன விளையாட்டு பண்ணாங்க, அதில் இவங்க என்னென்ன மூஞ்சி திருப்பி திட்டினாங்க எல்லாத்தையுமே இவங்க நினச்சி பார்த்து அழுகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.